கிறிஸ்துவுக்குள் எனக்கு அன்பான சகோதரனே, சகோதரிகளே, ஆண்டவராகிய இயேசுவின் நாமத்தினாலே உங்கள் யாவரையும் அன்போடு வாழ்த்துகிறேன். இந்த நாளை காண செய்த தேவனுக்கு முதலாவது நன்றி செலுத்துகிறேன். இந்த நாளிலும் கர்த்தருடைய வார்த்தையை கொண்டு உங்களை சந்திப்பதிலே நான் மிகுந்த மகிழ்ச்சி அடைகிறேன். ஏசாயா புஸ்தகம் அறுபதாம் அதிகாரம் அதன் இருபதாவது வசனத்தை நாம் வாசிக்கின்ற போது பரிசுத்த வேதம் இவ்வாறு சொல்லுகிறது, உன் துக்க நாட்கள் முடிந்து போகும் என்று. ஆம், எனக்கு அன்பானவர்களே, இந்த வார்த்தையை கேட்கிற நீங்கள் பலவிதமான துக்கத்தோடு, கண்ணீரோடு, கவலையோடு இந்த வார்த்தைகளை கேட்டுக்கொண்டிருக்கலாம். ஆனால் பரிசுத்த வேதம் சொல்லுகிறது, உன் துக்க நாட்கள் முடிந்து போகும் என்று. அன்பானவர்களே, இந்த உலகத்திலே மனுஷனுடைய துக்கத்தை மாற்ற ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவால் மாத்திரம்தான் முடியும். ஏனென்றால் நாம் வேதத்திலே வாசிக்கின்ற போது யோபு என்று ஒரு மனிதன் இருந்தான். அந்த மனிதனுக்கு ஸ்தோத்திரம் திரளான ஆஸ்திகளும் ஐஸ்வர்யங்களும் பத்து பிள்ளைகளும் இருந்தார்கள். நல்ல செல்வ சீமானாக வாழ்ந்து கொண்டிருந்த அந்த மனிதனுடைய வாழ்க்கையிலே திடீரென்று ஏற்பட்ட ஒரு பெரிய நஷ்டம், கஷ்டம் அவனுடைய வாழ்க்கையவே தலைகீழாக அது புரட்டி போட்டது. அவன் சேர்த்து வைத்திருந்த செல்வங்கள், அவனுக்கு உண்டான ஆஸ்திகள், ஐஸ்வர்யங்கள் எல்லாம் அவனை விட்டு போனது. அது மட்டுமல்ல, அவன் அதிகமாய் நேசித்த அவனுடைய பத்து பிள்ளைகளும் மரித்து போனார்கள். அவனுக்கு ஸ்தோத்திரம் வாழ்க்கையில் என்ன செய்ய வேண்டும் என்று தெரியவில்லை. பயங்கரமான துக்கம் அவனை சூழ்ந்து கொண்டது. அது மட்டுமல்ல, எனக்கு அன்பானவர்களே, அந்த மனிதனுடைய சரீரத்தில் கொடிய பருக்கள் உண்டானது. பயங்கர வேதனைகளோடு கஷ்டங்களோடு அவன் வாழ்ந்து கொண்டிருந்தான். ஆனாலும் அவன் தன்னுடைய உத்தமத்தில் உறுதியாய் இருந்தான் என்று வேதத்தில் சொல்லப்பட்டிருக்கிறது. இந்த வார்த்தையை கேட்கிற நீங்கள் இப்படிப்பட்ட பலவிதமான துக்கத்தோடு கண்ணீரோடு இனி நான் வாழவே முடியாது என்கிற நிலையில் இந்த வார்த்தையை கேட்டுக்கொண்டிருக்கிறீர்களா? நான் உங்களுக்கு சொல்லுகிறேன், உங்கள் துக்கத்தை மாற்ற தேவனால் முடியும். யோபு எல்லாவற்றையும் இழந்து ஒன்றுமே இல்லாத நிலையில் மனைவியினால் புறக்கணிக்கப்பட்டு, நண்பர்களால் புறக்கணிக்கப்பட்டு, எல்லாராலும் கைவிடப்பட்டு கலங்கி நின்ற அந்த சூழ்நிலையிலே ஆண்டவரை உறுதியாய் பற்றி கொண்டான் என்று வேதம் சொல்லுகிறது. தன் உத்தமத்தை விட்டு அவர் விலகவே இல்லை. இதை கேட்கிற எனக்கு அன்பான தேவ ஜனமே, உங்களுடைய வாழ்க்கையிலே நீங்கள் பலவிதமான துக்கத்தை சந்தித்து கண்ணீரோடு வேதனையோடு கலங்கி இந்த வார்த்தையை கேட்டுக்கொண்டிருக்கிறீர்களா? நான் நேசித்த மனிதர்கள் என்னை விட்டு போய்விட்டார்களே, என்னோடு என்னிடத்தில் இருந்த எல்லா செல்வங்களும் ஐஸ்வர்யங்களும் என்னை விட்டு போய்விட்டதே, இனி நான் என்ன செய்ய போகிறேன்? என் பிள்ளைகள் என்னை வெறுக்கிறார்களே, என் கணவன் என்னை வெறுக்கிறானே, என் மனைவி என்னை வெறுக்கிறாளே, என் சரீரத்தில் இப்படிப்பட்ட ஒரு வியாதி இருக்கிறதே என்று சொல்லி பலவிதமான துக்கத்தோடு இந்த வார்த்தையை கேட்டுக்கொண்டிருக்கிறீர்களா? நான் உங்களுக்கு விசுவாசத்தோடு சொல்லுகிறேன், மனுஷன் மறக்கலாம், மனுஷன் கைவிடலாம், உலகம் உங்களை மறக்கலாம், உலகம் கைவிடலாம், தேவன் ஒருபோதும் கைவிடவே மாட்டார். அதனால்தான் வேதம் சொல்லுகிறது, உன் துக்கத்தை அவர் மாற்ற வல்லவராயிருக்கிறார். உன் துக்க நாட்கள் முடிந்து போகும். அன்பு சகோதரனே, சகோதரியே, உங்கள் வாழ்க்கையிலே உங்கள் குடும்பத்தில் இருக்கிற எல்லா துக்கத்தை மாற்ற இயேசு போதுமானவராயிருக்கிறார். யோபுனுடைய முன்னிலைமையை பார்க்கிலும் அவன் பின்னிலைமையை கர்த்தர் அதிகமாய் ஆசீர்வதித்தார் என்று வேதம் சொல்கிறது. ஏனென்றால் அந்த யோபு எல்லாவற்றையும் இழந்த நேரத்தில் கூட தன் விசுவாசத்திலும் தன் உத்தமத்திலும் உறுதியாய் இருந்தபடியினால் தேவன் அவனை கைவிடவில்லை. அவன் எதையெல்லாம் இழந்தானோ அதையெல்லாம் தேவன் திரும்ப கொடுத்தார். அவன் இழந்து போன ஐஸ்வர்யங்கள், இழந்து போன பிள்ளைகள், இழந்து போன மகிழ்ச்சி, சமாதானம், சந்தோஷம் எல்லாவற்றையும் தேவன் திரும்ப கொடுத்தார். இந்த வார்த்தையை கேட்கிற நீங்கள், ஒருவேளை எனக்கு இனி என் வாழ்க்கையில் இனி ஸ்தோத்திரம் எந்த நன்மையும் வராது, எந்த மகிழ்ச்சியும் உண்டாகாது, எந்த ஆசீர்வாதமும் கிடைக்காது என்று அவிசுவாசத்தோடு இருக்க வேண்டாம். தேவன் உங்களுடைய துக்கத்தை மாற்ற வல்லவராயிருக்கிறார். இந்த வார்த்தையின்படியே கர்த்தர் உங்களையும் உங்களுடைய குடும்பங்களையும் ஆசீர்வதிப்பாராக. ஆமேன். God bless you.